சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் 11வது தலமான திருவெண்காடு என்ற தலத்தை பற்றிய வரலாறை நாம் பார்க்கலாம். இங்குள்ள மூலவர் சுவேதாரண்யேஸ்வரர், அம்மன் பிரம்ம வித்யாம்பிகை. இங்குள்ள தலவிருட்சம் வடவால், கொன்றை, வில்வம் ஆகியவையாகும். இங்குள்ள தீர்த்தம் முக்குளம், அதாவது சூரிய சந்திர அக்னி தீர்த்தங்கள் உள்ளன. இதன் புராண பெயர் ஆதி சிதம்பரம் திருவெண்காடு. இந்த ஊரின் பெயர் திருவெண்காடு. இது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இனி இத்தல வரலாறை நாம் விரிவாக பார்க்கலாம். மருத்துவன் என்ற அசுரன் பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் புரிந்து வரம் பெற்றான். இதன் காரணமாக தேவர்களுக்கு பல இன்னல்களை அளித்து வந்தான். இது குறித்து கவலை அடைந்த தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமானின் ஆலோசனைப்படி தேவர்கள் வேற்று உருவில் திருவெண்காட்டில் வாழ்ந்து வந்தனர். தேவர்களை தேடி திருவெண்காட்டிற்கும் வந்தான் அந்த அசுரன். சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்து அவரது அருளால் சூலாயுதத்தை பெற்றான். சூலாயுதத்தை வைத்து ரிஷபதேவருக்கு துன்பம் விளைவித்து அவரை காயப்படுத்தினான். வருத்தமடைந்த ரிஷபதேவர் சிவபெருமானிடம் முறையிட்டார். கோபம் கொண்ட சிவபெருமான் தனது 5 முகங்களில் சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் ஆகிய 5 முகங்களில் ஈசான முகத்தில் இருந்து அகோர மூர்த்தியை தோன்ற செய்தார். அகோர உருவத்தை பார்த்தவுடன் அசுரன் சிவபெருமானிடம் சரண் புரிந்தான். அப்படி சரணடைந்த அசுரனை அகோர மூர்த்தியின் காலடியில் நாம் இன்றும் காணலாம். சுவேதாரண்யேஸ்வரர் சுவாமி நிறுத்த மண்டபத்தில் காயம்பட்ட ரிஷபதேவரையும் நாம் காணலாம். அகோரமூர்த்தியின் திருவடியில் சரணடைந்த மருத்துவாசுரன் அகோரமூர்த்தியிடம், உங்களை வழிபடும் பக்தர்களுக்கு நவகிரக தோஷம், பித்ருதோஷம் மற்றும் யம பயத்தை போக்கி வாழ்வில் செழிப்பு, ஆரோக்கிய வாழ்வு உள்பட அனைத்து செல்வங்களையும் வழங்க வேண்டும் என வேண்டுகிறான். உடனே அகோரமூர்த்தி மருத்துவாசுரன் வேண்டிய வரத்தை அருள்கிறார். இவ்வாறு பல்வேறு சிறப்புகளை பெற்ற அகோரமூர்த்திக்கு ஞாயிறு தோறும் இரவு அகோர பூஜையும் மாதந்தோறும் பூர நட்சத்திரத்தில் அகோரமூர்த்தி பூஜையும் நடைபெறுகிறது. இனி இத்தல சிறப்புகளை நாம் பார்க்கலாம். இத்தலத்தில் சிவன் சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். காசிக்கு சமமான 6 தலங்களில் இத்தலமும் ஒன்று. இத்தலம் நவகிரகங்களில் புதன் ஸ்தலமாக போற்றப்படுகிறது. சிவனின் 64 மூர்த்தங்களுள் ஒன்றான அகோரமூர்த்தியை இத்தலத்தில் மட்டுமே நாம் காணலாம். இவர் நவதாண்டவம் புரிந்ததால் இத்தலத்தை ஆதி சிதம்பரம் என்றும் அழைக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு யுகத்திலும் பூஜைகள் செய்து பலர் ஞானத்தை அடைந்ததாக தல வரலாற்றில் கூறப்பட்டுள்ளது.
கிரேதா யுகத்தில் பிரம்மாவும் விஷ்ணுவும் பூஜித்து ஆத்ம ஞானம் பெற்றார்கள். திரேதா யுகத்தில் சூரியன் சந்திரன் ஆகிய இருவரும் பூஜித்து பூ உலகிற்கு நாமெல்லாம் தரிசிக்கும் தெய்வமாக விளங்குகிறார்கள். துவாபர யுகத்தில் லக்ஷ்மி பூஜை செய்து மகாவிஷ்ணுவை அடைந்தாள். தற்போது நடைபெறும் கலியுகத்தின் தொடக்கத்தில் விநாயகர், முருகன் ஆகியோர் பூஜை செய்து ஆத்ம ஞானத்தை பெற்றுள்ளனர். இத்தலத்தின் வில்வ மரத்தை பூஜித்து பிரம்மா, விஷ்ணு, யமன், வருணன், காளி, குபேரன் ஆகியோர் ஆத்ம ஞானம் பெற்றார்கள். புதன் தனது அலிதோஷம் நீங்க இத்தலத்து இறைவனை வழிபட்டு அருள் பெற்றார். அதன் காரணமாக நவக்கிரக பதவி அடைந்தார். இங்கு தனி சன்னதியில் புதன் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். புலிபாணி சித்தர் பூஜை செய்து தனக்கு ஏற்பட்ட தீராத நோயையும் தீர்த்து கொண்டார். மகாவிஷ்ணு பூஜை செய்து சுதர்சன சக்கரம் பெற்றார். இத்தலத்தில் உள்ள இறைவியின் நாமம் பிரம்ம வித்யாம்பாள் என்பதாகும். மாதங்க முனிவருக்கு மகளாக தோன்றி மாதங்கி என்ற பெயருடன் வளர்ந்து வந்த அன்னை சுவேதாரண்யரை நோக்கி தவம் செய்து கணவனாக பெற்றதாக தல வரலாற்றில் கூறப்பட்டுள்ளது. பிரம்மனுக்கு வித்தை கற்பித்ததால் பிரம்ம வித்யாம்பிகை என்றும் அழைக்கப்படுகிறார். நவகிரகங்களில் புதன் பகவான் கல்வி, அறிவு, பேச்சு திறமை உட்பட சகல செல்வங்களையும் வாரி வழங்குவதாக ஐதீகம். பல்வேறு சிறப்புகளை பெற்ற புதனுக்கு இத்தலத்தில் தனி சந்நிதி உள்ளது. வித்யாகரன் எனப்படும் புதன் தன் அலிதோஷம் நீங்கி நவக்கோள்களில் ஒருவர் ஆனார் என்பது புராண வரலாறு. இவர் செய்த மாவ தவத்தின் பயனாகவே ரிக்வேதத்தின் 5வது காண்டத்திற்கு அதிபதியும் ஆனார். பல்வேறு சிறப்புகளை பெற்ற அகோரமூர்த்திக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றாலும் கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமை, அதிலும் குறிப்பாக கார்த்திகை 3வது ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் பூஜையில் கலந்து கொள்வது சிறப்பாகும். இனி குழந்தை வரம் அருளும் பிள்ளை இடுக்கி அம்மனை பற்றி நாம் பார்க்கலாம். திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு வந்தபொழுது திருத்தலத்தின் தரைகள் முழுவதும் சிவலிங்கங்களாக காட்சியளித்தன. எனவே இத்தலத்தில் கால் வைக்க பயந்து தயக்கத்துடன் எப்படி நான் இத்தலத்திற்கு செல்வேன் என சிவனை கூப்பிடுகிறார். திருஞான சம்பந்தர் சிவபெருமானை அழைத்தது இந்த தலத்தின் அருகில் உள்ள ஒரு குளத்தின் பக்கத்தில் நின்று கொண்டுதான். எனவே அந்த குளம் கூப்பிட்டான் குளம் என்ற பெயர் இன்றளவும் அழைக்கப்பட்டு வருகிறது. திருஞான சம்பந்தரின் அபய குரலை கேட்ட சிவபெருமான் பார்வதியை அனுப்பி திருஞான சம்பந்தரை அழைத்து வரும்படி கூறினார். சிவனின் ஆணைக்கிணங்க பார்வதி தேவி திருஞான சம்பந்தரை தனது இடுப்பில் தூக்கி கொண்டு கோவிலுக்குள் வந்தார். ஆதலால் பிள்ளை இடுக்கி அம்மன் என்ற திருநாமமும் பெற்றார். இந்த அம்மன் தனி சந்நிதியில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இத்தலத்தில் உள்ள சந்திர தீர்த்தம், சூரிய தீர்த்தம், அக்னி தீர்த்தம் ஆகிய 3 தீர்த்தங்களிலும் நீராடி பிள்ளை இடுக்கி அம்மனை வழிபட்டால் எளிதில் குழந்தை பேறு கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. அதன்படி இன்றளவும் பக்தர்கள் 3 தீர்த்தங்களிலும் நீராடி மனமுருகி இந்த அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு குழந்தை பேரும் பெறுகின்றனர். இத்தலத்தின் சிறப்பில் மூர்த்திகள் 3: திருவெண்காடர், அகோரமூர்த்தி, நடராஜர். சக்தி 3: துர்க்கை, காளி, பிரம்ம வித்யாம்பாள். தீர்த்தம் அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். தல விருஷம் வடவால், வில்வம், கொன்றை என மூன்று மூன்றாக அமையப்பெற்ற சிறப்பு இங்கு உள்ளது. அதுபோலவே காசியில் விஷ்ணுபாதம் உள்ளது போல இங்கு ருத்ரபாதம் வடவால் விருட்சத்தின் கீழ் உள்ளது. அஷ்ட வீரட்ட தலம் போன்றே இங்கும் சிவபெருமான் மருத்துவாசுரனை சம்ஹாரம் செய்து வீர செயல் புரிந்துள்ளார். ஆதி சிதம்பரம் என்ற பெயரும் பெருமையும் பெற்ற தலம் இது. ஏனென்றால் இங்கும் தில்லை சிதம்பரம் போன்ற நடராஜர் சபை அமைந்துள்ளது. நடராஜருக்கு அருகில் பெருமாள் சந்நிதியும் உண்டு. இந்திரன், ஐராவதம், விஷ்ணு, சூரியன், சந்திரன், அக்னி ஆகியோர் வழிபட்டுள்ளார்கள். மேலும் இங்கு சிதம்பர ரகசியம் போலவே இங்கும் ரகசியமும் உண்டு. மேலும் ஸ்படிகலிங்கமும் உள்ளது. தினந்தோறும் ஸ்படிகலிங்கத்திற்கு 4 அபிஷேகங்களும் நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு 6 அபிஷேகங்களும் நடைபெறுகிறது. பட்டினத்தார் சிவதீட்சை பெற்றதும் மெய்கண்டார் அவதரித்ததும் இங்குதான். பட்டினத்தார் இத்தலத்தில் வந்து திருவெண்காட்டு நாதரே அவருக்கு குருநாதராக இருந்து சிவதீட்சை தந்த தலம். இத்திருவிழா இத்தலத்தில் இப்பொழுதும் நடைபெறுகிறது. பட்டினத்தாருக்கு திருவெண்காடர் என்ற பெயர் வர காரணமாக இருந்த கோவிலும் இதுதான். இத்தலத்து இறைவனை குறித்து சம்பந்தர் பதிகம் 3, அப்பர் பதிகம் 2, சுந்தரர் பதிகம் 1 ஆக 6 பதிகங்கள் உள்ளன. இத்தலம் சீர்காழியில் இருந்து பூம்புகார் செல்லும் வழித்தடத்தில் சீர்காழியில் இருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவில் திருவெண்காடு சிவஸ்தலம் உள்ளது. சீர்காழியிலிருந்து நகர பேருந்து வசதிகள் உள்ளன. நவகிரக ஸ்தலங்களில் திருவெண்காடு புதன் தலமாக விளங்கும் சிறப்புடைய இத்தலத்தை தரிசனம் செய்து நாமும் அருள் பெறுவோமாக. இனி அடுத்த வாரம் மற்றொரு தேவார பாடல் பெற்ற தலத்தை நாம் தரிசனம் செய்யலாம். திருச்சிற்றம்பலம்.
கண்காட்டும் நுதலானும் கனல்காட்டும் கையானும், கண்காட்டும் நுதலானும் கனல்காட்டும் கையானும், பெண்காட்டும் உருவானும் பிறைகாட்டும் சடையானும், பண்காட்டும் இசையானும் பயிர்காட்டும் புயலானும், வெண்காட்டில் உறைவானும் விளையாட்டும் கொடியானே. பெயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்ட ஒன்றும் வேயனதொள் உமை பங்கன் வெண்காட்டு மூக்குள நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவம் தீவினை.
திருச்சிற்றம்பலம்.